வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்குறது வந்து ஆல் சீசன் லோங்கன். இது என்ன பாருங்கள், நம்ம தரையில் நட்டது தான். இது நிழலுக்காண்டி இவ்வளோ வளர்ந்துட்டு, ஆனால் நான் இனி இதை கட் பண்ணி விட்ருவேன். இந்த இடத்துலையே கட் பண்ணி விட்ருவேன். இப்போ இது எவ்வளோ காய்ச்சிருக்குன்னு இதை பாருங்கள். ஒவ்வொரு கொத்துலேயும் பாருங்கள்,
தெரியல. நல்லா இப்படி தெரியுது தெரியுது.
நல்ல எவ்வளோ காய் இருக்குன்னு பார்த்தீங்களா? இது ஒரு கிளையில், என்ன இது விளையலை. இந்த பாருங்க அடுத்த கிளையில். இனி அந்த மேலே பாருங்கள், பிஞ்சு பூ காய் இந்த மாதிரி எப்போவுமே இருக்கும். அதே மாதிரி இந்த லோங்கன் வந்து எல்லா, அதாவது நம்ம கிளைமேட்டு எல்லாத்துக்கும் சூப்பராக வரணுக்காண்டி தான் நான் என்ன பாருங்கள், இது நான் தரலன்ட்டு ஒரு அதிகபட்சம் ரெண்டு வருஷம் இந்த இது இருக்கும். என்ன பாருங்கள், இதுவும் நான் தரையில் நட்டுருக்குது. ஆனால் இது வந்து பிங்க் லோங்கன், தாயிலேருந்து பிங்க் லோங்கன் பூ. நான் பிஞ்சு வருதா என்ன பாருங்கள், மொட்டு. இதெல்லாம் போன சீசன்லாம் நான் நிறைய காய்ச்சது. பழமும் நல்லா பெருசாக இருக்கும். இது பிங்க் லோங்கன். இது வந்து ஒயிட் லோங்கன். எவ்வளோ புஷ்ஷியாக இருக்குன்னு பாருங்கள். ஆல் சீசன் லோங்கன் கேட்டால் இந்த மாடலில் உங்களுக்கு கிடைக்கும். என்ன இருக்கலாம், இது எல்லாமே காயோடி தான் இருக்கும். காய் இல்லை பூ இருக்கும். உங்களுக்கு ரெட் லோங்கன் பாருங்கள், எல்லாம் என்னோட ஹைட்டாக இருக்கும். இதெல்லாம் பிங்க் லோங்கன். இது பிங்க் லோங்கன், பின்னாடி இருக்கிறது ஒயிட் லோங்கன். இந்த மாதிரி பெரிய பிளான்ஸ் தான் இந்த வெரைட்டியில் அவைலபிள். ஸோ இந்த மாதிரி பிளான்ஸ் எல்லாம் வேணும்னா இந்த வீடியோவில் உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள், இல்லை கால் பண்ணுங்கள். Thank you friends.